உடனே அவன் தன்னை ஞாபகப்படுத்துறான். ஒரு நாள் நீ மீன் வாங்கி விட்டு சென்றாய் அல்லவா சொத்த என்னுடைய தலைவனே, உன்னை ஒரு நாள் உன்னிடத்திலிருந்து அந்த மீனை பறித்தான் அல்லவா ஒரு பலசாலி, அந்த பலசாலி தான் நான். உடனே அந்த நோய் நோஞ்சான் சொல்கிறான், ஆம் எனக்கு தெரிகிறது. அப்பொழுது அவன் கையை பிடிச்சு அந்த இந்த கையால கதறுகிறான், என்னை நீ மன்னிக்க வேண்டும். அப்பொழுது அவன் சொன்னான், உங்களை நான் மன்னிக்கிறேன். அப்ப அந்த பலசாலி கேட்கிறான், நீ என்ன கேட்டாய் அல்லாஹ்விடத்தில்? உன்னிடத்திலிருந்து நான் மீனை பிடுங்கினேன் அல்லவா? மீனை பிடுங்கி அந்த பொழுது நீ என்ன அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தாய்? அல்லாஹும்ம ஹாதா கவியுன் அலா பிகுவத்திஹி அலா ضعஃபி வ அகத மின்னி மா ரஸக்தனி ظுல்மன் ஃபஅரினி ஃபீஹி குத்ரத்துக். அல்லாஹுவே, ஊரிலே இவன் மிகப்பெரிய பலசாலி என்பதாக இவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அவனினுடைய பலத்தால் என்னுடைய பலகீனத்தால் அவனினுடைய பலத்தை என்னிடத்திலே அவன் காட்டிவிட்டான். ஆனால் நீ தான் காதிர் என்பதாக நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். உன்னுடைய பலத்தை அவனிடத்திலே நான் காண வேண்டும். அந்த பலசாலி கண்ணீரோடி கீழே விழுந்து சொன்ன வார்த்தை, நஅம் அல்லாஹு காதிருன், அல்லாஹுவே பலமிக்கவர். அல்லாஹு காதிருன், அல்லாஹுவே பலமிக்கவர். நஹ்னு துஅஃபா, நாம் அனைவரும் பலகீனமானவர்கள். சகோதரர்களே, என் அன்பு சகோதரர்களே, பாவங்களை அல்லாஹ் மறக்கக்கூடியவன் அல்ல. பாவங்களை அல்லாஹ் மறக்கக்கூடியவன் அல்ல. கணக்கெடுத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹுவின் பக்கம் மீள்வோம், அல்லாஹுவின் பக்கம் சரணடைவோம்.